அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். தேவி நாராயணியத்தில் dasakam-36 1 முதல் 5 வரையிலான ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. த்வமேவ மூல பிரகிருதிஸ்த்வமாத்மா த்வமஸ்ய ரூபா பஹுரூபிணீ ச துர்கா ச ராதா கமலா ச சாவித்ர்யா ஆக்யா சரஸ்வத்யபி ச த்வமேவ. பொருள்: பிரம்மம் ஆத்மா என்று தொடங்கிய பதங்களால் வேதாந்தம் எதை காண்கிறதோ அதுதான் மூல பிரகிருதி. அதை ஆதி மகத்தென்றும் சொல்கிறார்கள். மூல பிரகிருதி ரூபமில்லாதது, ஆனால் பல உருவங்கள் எடுக்க முடியும். இந்த மூல பிரகிருதியின் அவதாரங்களில் முக்கியமானது துர்கா, ராதா, லக்ஷ்மி, சாவித்ரி, சரஸ்வதி. ஒவ்வொரு அவதாரத்திற்கும் தனிப்பட்ட சிறப்புகள் உண்டு. துர்கா ஜகத் துர்கதி நாசினி த்வம் ஸ்ரீகிருஷ்ணலீலா ரசிகாசி ராதாம் சோபாஸ்வரூபாசி கிருஹாதிஷு ஸ்ரீர் வித்யாஸ்வரூபாசி சரஸ்வதி ச. பொருள்: தன் உண்மை பக்தர்களின் துர்கதி தீர்ப்பவள் துர்கா. தன்னை நம்பி சரணடைபவர்களை ஒரு நாளும் கைவிட மாட்டாள். துர்கமன் என்னும் அசுரனை வதம் செய்தவள். அதன் காரணத்தாலும் துர்கா என அழைக்கப்படுகிறாள். ராதை கிருஷ்ணனின் லீலைகளை ரசிப்பவள், கிருஷ்ணனுக்கு பிரியமானவள், ராசலீலை ஆடினவள், தன்னை ஆராதிப்பவர்களின் ஆசையை பூர்த்தி செய்பவள். அவர்களின் சமாகமத்திலிருந்து பிரம்மாண்டம் உற்பத்தியானது. மூவுலகத்தின் அழகும் ஒருங்கே இணைந்தவள் லக்ஷ்மி மங்களரூபிணி. இவள் அனுகிரகம் பெற்றவர்கள் சோபையும் காந்தியும் உடையவர்களாக இருப்பார்கள். விவசாயியின் கர்த்தகலக்ஷ்மி, வாணிபனின் வாணித்யலக்ஷ்மி, கண்களால் காணும் சௌபாகியம் எல்லாம் இவள்தான். கிரகத்தில் கிரகலக்ஷ்மி, கிராமத்தில் கிராமலக்ஷ்மி, நகரத்தில் நகரலக்ஷ்மி. சரஸ்வதி வித்யாஸ்வரூபிணி. சாஸ்திரம், விஞ்ஞானம், பாட்டு, படிப்பு, பேச்சு, நாட்டியம், எழுத்து எல்லாம் தருபவள். பாணினி, காத்யாயனன், பதஞ்சலி, பாதராயணன் ஆகியோர் இவளின் அனுகிரகம் பெற்றவர்கள். சரஸ்வதி ஹா குருஷாபனஷ்டாம் த்வம் யாக்ஞவல்க்யாய ததாத்த வித்யாம் த்வாமேவ வாணீ கவச்சம் ஜபந்தஹ பிரசாத்ய வித்யாம் பகவோதி ஜக்முஹு. பொருள்: வேத வியாசரின் 4 வேத சிஷ்யர்களின் யஜுர்வேத சிஷ்யன் வைசம்பாயனன். சிஷ்யர்களில் முக்கியமானவர் யாக்ஞவல்கியர். குரு சாபத்தால் சகல வித்யையையும் மறந்து சூரியனை துதித்தார். சூரியன் குதிரை ரூபத்தில் யஜுர்வேத வித்தையை கொடுத்தான். இதை பலப்படுத்த தேவியின் அருள் வேண்டும் என்றார். யாக்ஞவல்கியர் சரஸ்வதியை நினைத்து தவம் செய்தார். ஒளிமயமாக தேவி காட்சி தந்தாள். வித்தைகளை மீண்டும் பெற்றார். அம்பாள் அனுகிரகம் இருந்தால் குரு சாபமும் ஒன்றும் செய்யாது என்பதற்கு இது ஒரு உதாரணம். சரஸ்வதி கவசத்திற்கு விஸ்வஜெயம் என்ற பெயரும் உண்டு. இது வித்தைக்கு மிகவும் உகந்தது. த்வம் தேவி சாவித்ரி அபிதாம் ததாசி பிரசாததஸ்தே கலு வேதமாதுஹ லேபே நிருபாலோஷ்வபதிஸ்தனூஜாம் நாம்னா ச சாவித்ரி அபவத் கிலைஷாம். பொருள்: மத்ர தேசத்தின் ராஜா அஸ்வபதி, அவன் மனைவி மாலதி. புத்திர பேறு வேண்டி வசிஷ்டரின் உபதேசத்தால் மாலதி சாவித்திரியை ஆராதித்தாள். அன்னை அருள் கிடைக்கவில்லை. பின் அசுவதி மகாராஜாவும் புஷ்கர கஷேத்திரத்தில் 100 வருடம் தவம் செய்தார். அப்பொழுதும் அன்னை காட்சி தரவில்லை. மன வருத்தம் கொண்டார்கள். அப்பொழுது லக்ஷம் காயத்ரி ஜபம் செய் என்று அசரீரி கேட்டது. அந்த சமயத்தில் பராசர முனிவர் அங்கு வந்தார். காயத்ரியை ஒரு தரம் ஜபித்தால் ஒரு இரவும் பகலும் செய்த பாவமும், 100 தரம் ஜபித்தால் ஒரு மாதம் செய்த பாவமும், 1 லட்சம் ஜபித்தால் இந்த ஜென்ம பாவமும், 10 லட்சம் ஜபித்தால் முன்ஜென்ம பாவமும் போகும். இதுபோல் 10 தரம் ஜபித்தால் முக்தி கிடைக்கும். அந்த தேவியை ஸ்தோத்திரம் செய் என்று சொன்னார். அஸ்வபதி அப்படியே ஜபித்து பூஜிக்க தேவி அருள் செய்தாள். அவர்களுக்கு ஒரு பெண் பிறந்தது. அந்த பெண்ணின் பெயர் சாவித்ரி. சா சத்யவந்தம் மிருதமாத்மகாந்தம் ஆஜீவயந்தி ஸ்வசுரம் விதாய தூரீகிருதாந்தியம் தனயான சூத யமாத் குரோராபச்ச தர்மசாஸ்திரம். பொருள்: சாவித்ரி அழகும் யவ்வனமும் நிறைந்து விளங்கினாள். தியுமத்சேனருடைய மகன் சத்யவானை மணந்தாள். ஒரு வருடம் கழித்து தந்தையின் கட்டளைப்படி சத்யவான் பழமும் விறகும் கொண்டுவர சந்தோஷத்துடன் புறப்பட்டான். சாவித்திரியும் உடன் சென்றாள். விதியினால் சத்யவான் மரத்திலிருந்து கீழே விழுந்து இறந்தான். யமன் அவனை கொண்டு போக சாவித்திரியும் யமனை தொடர்ந்து போனாள். யமன் சொன்னான், சாவித்ரி, நீ மனித உடலுடன் என் உலகம் வர முடியாது. உன் கணவன் ஆயுள் முடிந்துவிட்டது. கர்ம பலனை அனுபவிக்க அவன் என்னுடன் வருகிறான். கர்ம பலனால்தான் ஜீவன் பிறக்கிறான். அதனாலேயே மரணமும் அடைகிறான். சுகம், துக்கம், பயம், சோகம், தேவத்தன்மைகள், சாலோக்கியம், சகல சித்திகள் இவைகளையும் அடைகிறான். அசுர தைத்திய பிறப்புகளும் அதன் காரணமே என்றான். சாவித்திரி கேட்டாள், கர்மம் என்பது என்ன? அது எதனால் ஏற்படுகிறது? தேகம் என்பது எது? இந்த கர்மத்தை செய்பவன் யார்? அதை அனுபவிப்பவன் யார்? ஜீவன் யார்? பரமாத்மா யார்? யமன் சொன்னான், வேதம் விதித்தது எதுவோ அதுவே கர்மம். சங்கல்பம் இல்லாமல் செய்யும் கர்மம் உத்தமமானது. பிரம்ம பக்தன் எவனோ அவனே முக்தன். பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய், சோகம், பயம் இல்லாதவன். கர்ம வடிவினரும் கர்மத்தின் வித்து போலும் இருக்கும் பகவான் கர்ம பலனை தருகிறார். அவர் பரமாத்மா. பரா அல்லது பராசக்தி என்பது பிரகிருதி. இந்த பிரகிருதிக்கு காரணமானவர் பகவான் தான். தேகம் என்பது அழியக்கூடியது. கர்மத்தை செய்பவன் தேகி. போகம் என்பது ஐஸ்வர்யம். பரமாத்மா போகத்தை அனுபவிக்கச் செய்பவர். உடலையும் பிராணனையும் தாங்குபவன் ஜீவன். பிரம்மம் என்பது நிர்குணமாய் பிரகிருதிக்கு அப்பாற்பட்டதாய் எங்கும் வியாபித்திருக்கும் பரம்பொருள். அதுதான் பரமாத்மா. மேலும் சாவித்ரி எந்த கர்மாவினால் ஜீவன் பிறக்கிறான், என்னவாக பிறக்கிறான், ஸ்வர்க்கம் நரகத்திற்கு எந்த கர்மம் காரணம், எதனால் யோகி ஆகிறான், எதனால் ரோகி ஆகிறான் என்று பல விஷயங்களை கேட்டாள்.
தர்மராஜன் இதை கேட்டு ஆச்சரியமடைந்து சிரித்தபடியே சொல்கிறார், குழந்தாய், நீ சாவித்ரி தேவியின் ஓர் அம்சமாக பிறந்தவள். உன் ஞானம் ஞானிகளின் ஞானத்தை விட சிறந்தது. விஷ்ணுவின் மார்பில் லக்ஷ்மியும் சிவனின் உடலில் பவானியைப் போலும் நீ சத்யவானிடத்தில் சௌபாகியவதியாக இருப்பாய் என்று வாழ்த்தி நீ விரும்பும் வரத்தை கேள் என்றார். சத்யவானிடம் எனக்கு 100 புத்திரர்களும் என் தந்தைக்கு 100 குழந்தைகளும் என் மாமனாருக்கு ராஜ்ய பலத்துடன் கண் பார்வையும் வேண்டும். லட்சம் வருஷங்கள் ஆனதும் என் கணவருடன் நானும் பரமபதம் அடைய வேண்டும் என்று சாவித்ரி கேட்டாள். அப்படியே ஆகட்டும் என்று வரம் கொடுத்தார் தர்மராஜன். அதன்பின் ஜீவனின் கர்ம பயனையும் அதை கடக்க வழியும் எந்த சக்தி அனைவரையும் காக்கிறதோ முக்தியும் சாகா நிலையும் தருகிறதோ அந்த சக்தி பூஜை செய்யும் முறைதனையும் கூறும்படி கேட்டாள். அந்த யமதர்மராஜனை பலவித ஸ்தோத்திரங்களால் நமஸ்கரித்தாள். யமன் சொன்னான், அவனவன் செய்த கர்மப்படி ஸ்வர்க்கமும் நரகமும் அடைகிறான். அந்தந்த வினைகளுக்கு ஏற்ப கால சமுத்திரம், ஜுவாலாமுகம், தூம்ராந்தம் போன்ற 86 நரக குண்டங்களை அடைகிறான். நரகத்தில் விழாமல் பிறவி துன்பம் ஒழிக்கும் கர்மம் என்ன என்று கேட்டாள். பஞ்ச தேவதா பூஜையை செய்யும் மனிதன் நரகத்தை பார்க்க மாட்டான் என்றார். பரமாத்ம சேவையே மேலான சுபகர்மம் என்று பலவித தர்மசாஸ்திர விளக்கங்கள் கூறினார் தர்மராஜன். சத்யவானுக்கு உயிர் கொடுத்து அவளுக்கு மங்கள ஆசீர்வாதம் அளித்தார். அவள் தன் கணவனுடன் நீண்ட நாள் வாழ்ந்து முக்தி அடைந்தாள். இதுவே இதன் பொருளாகும். தேவி நாராயணியத்தில் 36வது தசகத்தின் முதல் 5 ஸ்லோகத்தின் அர்த்தங்களை இந்த பதிவில் நாம் தெரிந்து கொண்டோம். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.